விருதுநகர் நாடாளுமன்ற தொகுதி காங்கிரஸ் வேட்பாளர் மாணிக்கம் தாகூரை ஆதரித்து வருவாய்த்துறை அமைச்சர் KKSSR Ramachandran கிராமம் கிராமமாக சென்று வாக்கு சேகரித்தார். அருப்புக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளான வில்லிபத்திரி, சூளக்கரை, பெரியவள்ளிக்குளம், பாலவநத்தம், குல்லூர் சந்தை உள்ளிட்ட பகுதிகளில் அவர் வாக்கு சேகரித்தார். அப்போது மத்தியில் இந்தியா கூட்டணி ஆட்சி அமைந்த பிறகு 100 நாள் வேலை திட்டம் 150 நாட்களாக உயர்த்தப்படும் என்றும், 100 நாள் வேலை திட்டத்தை தொழிலாளர்களின் ஊதியம் 400 ரூபாயாக உயர்த்தி வழங்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார்.
எல்லாரும் கை சின்னத்துக்கு ஓட்டு போடணுமா? அது சொல்றதுக்கு தான் வந்திருக்கோம். சூளக்கரையில் எப்பயும் நமக்கு விடுற ஓட்டு தான். நீங்கள் எல்லாரும் கை சின்னத்துக்கு ஓட்டு போடணும். கை சின்னத்துக்கு ஓட்டு போட்டால் தான் 100 நாள் வேலையை 150 நாள் ஆக்குவோம். சம்பளம் 400 ரூபா ஆக்குவோம். அதே மாதிரி கேஸ் விலையை 500 ரூபா ஆக்குவோம். இந்த 1000 ரூபா வந்து கொஞ்சம் பேருக்கு வராமல் இருக்குது. அவங்களுக்கு பூரா எலெக்ஷன் முடிஞ்சவொடனே கொடுத்துரும். எலெக்ஷன் முடிஞ்சோடனே யார் யாருக்கு வராமல் இருக்கோ அவங்களுக்கு பூரா கொடுத்துரும்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.